ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதத்துல வரக்கூடிய valarpirai Panchami திதி பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு வந்து நம்மளோட அன்னையோட பாதத்துல நம்ம பிரச்சனைகளை ஒரு மூட்டையா கட்டி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பிரச்சனைகளை வந்து அன்னை வந்து ஒரு பஞ்சமி திதிகளில் வந்து நமக்கு வந்து தீர்த்து வைப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அன்னையோட பாதத்துல நம்ம பிரச்சனைகளை வச்சாலே போதும், அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு தீந்துரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதலை வந்து நம்ம ஒரு பூஜை பண்ணும்போது ஒரு ஆத்மாத்மமான நம்பிக்கையோடையும் ஒரு முழு மனதோடையும் அந்த பிரார்த்தனையில நம்ம ஈடுபடணும். அதாவது நம்ம அன்னைக்கிட்ட இந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொட்டணமாக கட்டி வைக்க போகிறோம். ஸோ அந்த பிரச்சனை கண்டிப்பாக நமக்கு தீந்துருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. அந்த நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு கண்டிப்பாக தீர்த்துரும். அன்னையோட கண் பார்வையால் நமக்கு அந்த பிரச்சனைகள் தவிடு பொடியாயிரும். இந்த பூஜையை பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள்கள் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறத்தில் உள்ள துணி. பச்சை நிறம் ஏன் அப்படின்னா Varahi அன்னைக்கு மிகவும் பிடித்தமான நிறம்னா பச்சை நிறம் தான். இந்த பச்சை நிறத்தில் உள்ள துணியை வந்து ஒரு சதுர நிலவில் வெட்டி எடுத்துக்கோங்க. நமக்கு வீட் கடையில் வந்து பச்சை கலரில் உள்ள ப்ளவுஸ் பீட் கூட வாங்கி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் பார்த்தோம் அப்படின்னா வசம்பு. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பெயர் சொல்லாத பொருள்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இந்த வசம்பை வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய பொருள் தான் இந்த வசம்பு. அடுத்து தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா விரல் மஞ்சள், விரலி மஞ்சள் சொல்லுவாங்க, இல்லை நம்ம பூசு மஞ்சள் எதுனாலும் எடுத்துக்கலாம். அதுவும் நமக்கு வந்து ஒரு மஞ்சள் இருந்தால் போதும். இந்த மஞ்சளுக்கு வந்து ஒரு அற்புதமான, நமக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மங்களகரம் மரம் மங்களகரமான பொருள்னு சொல்லலாம். நம்மளோட கோரிக்கையை மங்களகரமாக நிற மங்களகரமான கோரிக்கைகளை கூட பிரச்சனைகளை கூட தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏலக்காய். இது வந்து ஒரு மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பண பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா இந்த பண பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள பொருள் சொல்லலாம். லக்ஷ்மிக்கு மிக உகந்த பொருள்னு கூட சொல்லலாம். அன்னைக்கும் மிகவும் உகந்த பொருள். அதுவும் பச்சை நிற ஏலக்காய் கிடைச்சா ரொம்ப நல்லது. கிடைக்காத கிடைக்காத பட்சத்துல நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், எந்த ஏலக்காய்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு. மிளகு பார்த்தீங்க அப்படின்னா மூணு மிளகு எடுத்துக்கோங்க. நமக்கு கண் திருஷ்டி எது இருந்தாலும் சரி இதை போக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. அடுத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு. கிராம்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு பொருள் தான். அன்னை Varahi க்கும் சரி, அன்னைக்கு பொதுவாகவே உகந்த பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு எடுத்துக்கலாம்.
இப்போ பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு, அடுத்து வந்து மிளகு மூணு, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, இதெல்லாம் வச்சு ஒரு நல்ல பொட்டணமாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு நல்ல டைட்டான பொருளை கட்டிட்டு இதை வைக்கும் போதே நம்மளோட கோரிக்கை என்ன அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு பஞ்சமி திதிகளில் இந்த பரிகாரத்தை பண்ணணும். இதை பொட்டணத்தில் சந்தனம், நம்ம அந்த முடிச்சு போட்ட இடத்துல சந்தனம் குங்குமம் வச்சு Varahi அன்னையோட படம் இருந்தால் Varahi அன்னை படத்துக்கு முன்னாடி வைக்கலாம். இல்லை அப்படின்னா Varahi அன்னைக்குன்னு ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. பஞ்சமி திதிகளில் ஏற்றக்கூடிய விளக்கு. அந்த விளக்கை வந்து பஞ்சமி திதி நாள் ஃபுல்லும் இருக்கட்டும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பஞ்சமிக்கு எடுத்துக்கணும். நீங்கள் நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு ஏற்றி அதில் வந்து நம்ம அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த பொட்டணத்தை வச்சிருங்க. வச்சுட்டு அந்த விளக்கு வந்து அப்படியே பூஜை அறையில் அந்த பஞ்சமி நாள் ஃபுல்லும் இருக்கட்டும். அடுத்து வர்ற பஞ்சமி நாள் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இந்த பரிகாரம் எத்தனை நாள் பண்ணலாம் அப்படின்னா, அப்போ பிரார்த்தனை பண்ணும் போதே ஒரு ஏழு வாரம் இந்த பொட்டணத்தை வச்சு நான் என்னோட பிரார்த்தனையை உங்கள்கிட்ட வைக்கிறேன். இந்த ஏழு வாரத்துக்குள்ள இந்த பிரச்சனைகள்ல உள்ள என்னோட பிரச்சனைகளை வந்து முடிச்சுகளை அவிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னையோட பாதத்துல உங்களோட கோரிக்கையை முழு மனதோட வச்சிருங்க. இப்போ உங்களோட கோரிக்கைகள் வந்து எத்தனை பஞ்சமி திதிகளுக்குள்ள முடியணும் அப்படிங்கிறத நீங்களாவே பிரார்த்தனை பண்ணும்போதே எனக்கு அஞ்சு பஞ்சமி திதிகளுக்குள்ள இந்த பிரார்த்தனை வந்து எனக்கு நிறைவேறணும், இல்லை ஏழு பஞ்சமி திதிகளுக்குள்ள எனக்கு வந்து பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கோரிக்கையை வச்சுக்கோங்க. இப்போ அந்த பொட்டணம் வந்து எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னா, நம்ம அஞ்சு பஞ்சமி திதிகள் அப்படின்னு சொல்லி நினைச்சு இந்த வேண்டுதல் வச்சிருந்தோம் அப்படின்னா அஞ்சு பஞ்சமி திதிகள் முடிகிற வரைக்கும் அந்த விளக்குக்கு முன்னாடி நமக்கு வந்து அந்த அந்த பச்சை கலர் பொட்டணம் இருக்கணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கோரிக்கை நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த பொட்டணத்துல உள்ள பொருள்களை நம்ம வழக்கமா சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டுல எந்த முறையிலனாலும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். பஞ்சமி திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை வந்து நாலு இருபத்தி மூணுக்கு தொடங்குது. பங்குனி பதினொன்னாம் தேதி முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நேரத்துல நாலு முப்பத்தி மூணுக்கு நமக்கு பங் பங்குனி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமி தேதி முடியுது. இப்போ வழிபாட்டுக்கு உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா காலண்டர்ல பஞ்சமி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை போட்டிருப்பாங்க. ஆனா இரவு நேர வழிபாடு தான் பஞ்சமி திதிக்கு வந்து மிக உகந்த வழிபாடு. நீங்க இரவு நேரம் பண்றது எட்டு மணிலேருந்து மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி எட்டு மணிலேருந்து பத்து மணி இரவு வந்து பத்து மணிக்குள்ள முடிச்சுக்கோங்க. அப்படி முடிய முடியலை அப்படின்னா வந்து மறுநாள் காலையில நாலு டு ஆறு வந்து நீங்க பண்ணலாம். அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி பண்ணதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையோட நம்மளோட பிரச்சனைகளை Varahi அன்னையோட பாதத்துல நம்ம வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து அவிழ்ந்து கட்டவிழ்ந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓம் Varahi அன்னையே போற்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.